ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ராகி மாவில் பன் தோசை தான் செய்ய போகிறோம். ஒரு கப்பு ராகி மாவு, ரவை, தயிர் மூணு ஈக்குவலாக ஒரே கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் விட்டுடலாம். சட்னி ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏழு எட்டு மிளகாய், மூணு தக்காளி, கொஞ்சமாக ஒரு துண்டு புளி சேர்த்து மையா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கி எடுக்கணும். இந்த தோசைக்கு ஏற்ற சட்னி இதுதான், சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசா நறுக்கி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை நறுக்கி சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வரைக்கும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி வதக்குனா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மாவுல கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம், அதனால கொஞ்சமாக வதக்குறது மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில சேர்த்துட்டு லைட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்ச பாருங்க, அதெல்லாம் அந்த மாவுல மிக்ஸ் பண்ணிட்டு பன் தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தாளிப்பு கரண்டில ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கரண்டி மாவு கொஞ்சமா ஊத்திட்டு ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு குக் பண்ணீங்கன்னா என்னோட ஸ்டைல பன் தோசை ரெடி. செம்ம சாஃப்டா சூப்பரா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க, டின்னராகவும் கொடுக்கலாம். டேஸ்ட் சட்னியோட வச்சு சாப்பிடும் போது அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. பாய்.